நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகள் உட்பட கிழக்கு கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. நாளை மழை குறைய தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழாம் தேதி வாக்கில் மீண்டும் மழையானது இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் அடுத்த சுற்றாக பதிவாக தொடங்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரையில் பதினெட்டாம் தேதி முதல் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் இந்த சுற்றிலும் பலனடையும். அதாவது இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சுற்று என்பது வந்து வேறு, இதன் பிறகு ஒரு சுற்று வந்து தொடங்குது இல்லையா பதினேழாம் தேதி வாக்கில் இலங்கையில், அந்த சுற்றின் தாக்கத்தினால பதினெட்டாம் தேதி தமிழகத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இவைகள் அனைத்துமே உங்களுக்கு தெரிந்தது தான். அந்த காலகட்டத்தில் வடகடலோர மாவட்டங்களும் பலனடையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ புதுச்சேரி, சென்னை மாதிரியான பகுதிகளில் கூட அங்குமிங்குமாக ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதிகளின் வாக்கில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. இது தொடர்பான தகவல்களை நம்ம அடுத்தடுத்த நாட்களில் மிக விரிவாக விவாதிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இணைய சேவை கோளாறு என்பது இப்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. ஆகையினால நம்ம கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் வழங்கி அதற்கான விளக்கங்களை வழங்கிடுறேன். அதோட இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். அருண் டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படிங்கிற ஐடியிலிருந்து அரசர்குளம் ஈஸ்ட் இன்று மழை விருந்தினர் மாதிரி வந்து வந்து பெய்தது. தோட்டத்தில் பெய்த இரண்டு நிமிட வலுவான மழை வீட்டில் பெய்யல சார் அப்படிங்கிற மாதிரி பகிர்ந்திருக்காரு. அவரோட தோட்டத்தில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது, ஆனால் அவரோட வீட்டில் மழை வந்து பதிவாகலை. இவர் வந்து அரசர்குளம் பகுதியில் இருக்கிறாரு. அறந்தாங்கிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம், புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதின்னு சொல்லலாம். ஸோ அந்த பகுதிகளில் இந்த மாதிரியான நிலை நிலவி இருக்கிறது என்பதை அவர் தெரியப்படுத்தி இருக்கிறாரு. அவருடைய தெரியப்படுத்தலுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதன் பிறகு சுபாஷ், அவர் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நண்பர், அவர் இரவு வணக்கம் என்கிற என்கிறதை போல பகிர்ந்திருக்காரு. அவருக்கும் நம்முடைய இரவு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். அதற்கு அடுத்தபடியாக சங்கரபாண்டியன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நண்பர், Sankarapandian three seven seven zero அப்படிங்கிற ஐடியிலிருந்து நெல்லை மாவட்டம் நாங்குநேரி கலாக்காடு பகுதியில் மழை எப்பொழுது பெய்யும்னு கேட்டிருக்காரு. உண்மையிலே இது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இப்போ தான் கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது. இப்பயும் மழை பதிவாகலைனாக்கா இதை நம்ம கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது. மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள், இல்லைனா அடுத்த சுற்றுக்கு தான் நம்ம வந்து காத்திருக்கணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு தென் மாவட்டங்களிலும் மழையானது குறைய தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு சுபாஷ் மறுபடியும் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறாரு. நாகையில் அடுத்த மழை எப்பொழுது அப்படிங்கிற மாதிரி பதினெட்டாம் தேதி முதல் நம்ம நாகப்பட்டினத்தில், நாகை மாவட்டத்தில், காரைக்கால் மாவட்டத்தில் அங்குமிங்குமாக மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இவை தவிர்த்து Thangam super song nineteen seventy அப்படிங்கிற ஐடியிலிருந்து no rain tomorrow Virudhunagar Rajapalayam no rain அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. Today Virudhunagar district Rajapalayam no rain அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஆமாம், இன்னைக்கு வந்து பெரிய அளவில் மழை பதிவாகலை போல இருக்குது. நம்ம மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது என்னங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். ஒரு நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக இந்த மாதிரியான ஒரு கருத்தை முன் வைத்திருக்கிறார். அதன் பிறகு சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் நாகப்பட்டினம் கோவில்பத்து ரயின் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு நாலு மணி நேரத்திற்கு முன்பாக. ஸோ நாகப்பட்டினத்தில் கோவில்பத்து பகுதியில் மழை பதிவாக இருக்குது போல.
அதன் பிறகு கண்ணன் ஆர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஐடியிலிருந்து இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் இப்போது நெல்லையில் தூறல் மழையாக உள்ளது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதயத்தை கொடுத்துருக்காரு. என்ன விஷயம்னு எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். நெல்லையில் இப்போ என்ன மாதிரியான நிலவரம் நிலவி கொண்டிருக்கிறது? Ajith Singam Y T five zero six zero அப்படிங்கிற ஐடியிலிருந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேற்கு பகுதியில் ஐந்து நிமிடம் சாரல் மழை பெய்தது அண்ணா அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், இது வந்து வட உள் மாவட்ட பகுதி, அங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐந்து நிமிடத்திற்கு சாரல் மழை பதிவாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பஞ்சவர்ணம் கணேசன் அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா light shower two minutes around three P M Ennore அப்படிங்கிற மாதிரி நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ எண்ணூர் பகுதியில் லேசான தூறல் சாரல் மழை பதிவாகி இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் பதிவானுச்சு பிற்பகல் மூணு மணிக்குங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா Raja Rama double seven three five அப்படிங்கிற ஐடியிலேருந்து திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் மழையே பெய்யவில்லை, வரும் பத்தொம்போது மற்றும் இருபதாம் தேதி மழை பெய்யுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. பார்க்கலாம், அடுத்த சுற்று கண்டிப்பாக வந்து மழை பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. நம்ம கடந்த சுழற்சியிலும் எதிர்பார்த்தோம், பட் எந்த அளவிற்கு மழை கிடைத்ததுங்கிறதையும் நிதர்சனமாக பார்த்தோம். ஸோ சாரல் தூறல் அந்த மாதிரியாவது மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு ஜிஹெச்எஸ் அட்டங் ஆத்தங்குடி அப்படிங்கிற நண்பர் வந்து நாயினார் கோயில் இளையாங்குடி அரணையூர் பகுதிகளில் இன்று ரெண்டு முப்பது பிற்பகல் மணிக்கு சுமார் ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்தது சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ பிற்பகல் ரெண்டு முப்பது மணி வாக்கில் ரெண்டு சென்டிமீட்டர் அளவு மழை வந்து அந்த பகுதிகளெல்லாம் பதிவாகி இருக்குது அப்படிங்கிறத நம்மளை நம்மக்கிட்ட தெரியப்படுத்தியிருக்காரு. ஆக்சுவலாக நம்ம பிற்பகல் நேரத்தில் நிகழ்நேர தகவல்கள் தொடர்பான விஷயங்களில் அந்த பகுதிகளெல்லாம் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். அந்த நேரத்தில் அந்த இடங்களுக்கு அருகிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இவை தவிர்த்து தாம் வேலாயு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இமானுவேல் சார், தென்காசி மாவட்டத்தில் காலை முதல் குளிர்ந்த சூழலும் சாரலும் மிதமான மழையும் சில நேரங்களில் வலுவான மழையும் பதிவாகி வருகிறது அப்படிங்கிறத நம்மக்கிட்ட பகிர்ந்திருக்கிறாரு. சாக மொத்தத்தில் தென்காசி பகுதிகளில் மழையானது தென்காசி மாவட்டத்தில், அவர் வந்து தென்காசி பகுதிகள்னு மென்ஷன் பண்ணி சொல்ல, தென்காசி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழையானது சாரல் தூறல் மற்றும் மிதமான மழையாக பதிவாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரியப்படுத்தி இருக்கிறாரு. அவருடைய தெரியப்படுத்தலுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். மழை அளவுகள் பட்டியல் எப்படியும் காலை நேரத்தில் கிடைக்க வந்துடும். அப்போ நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். தமிழக மேற்கு பகுதிகளில், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், தென்காசி மாதிரியான மாவட்டத்தில், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பது. அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்வதற்காக நான் காத்திருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.